Hello students, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 10th social சயின்ஸ்க்கான top golden 2 mark, 5 marks, 8 marks questions தான் பார்க்க போகிறோம். இதை மட்டும் நீங்கள் ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணாலே போதும். ப்ளஸ் புக் பேக் 1 மார்க்ஸை கவரப் பண்ணிட்டாலே போதும். ஷோராக நீங்கள் centum ஸ்கோர் பண்ணிடலாம். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எக்ஸாமுக்கு தேவையான எல்லா இம்பார்ட்டன்ட் வீடியோவை இந்த சேனலில் அப்டேட் பண்ணுறோம், பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியில் இருக்க இம்பார்ட்டன்ட் 2 மார்க்ஸ் கொஸ்டின்ஸ் இருக்குது. யூனிட் 10 வரைக்கும் இருக்க இம்பார்ட்டன்ட் 2 மார்க்ஸ் கொஸ்டின்ஸ் எல்லா கொஸ்டின்ஸையும் தரவாக ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இதில் கொஸ்டின்ஸ் வரும். பிடிஎஃப் வேணுன்றவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வைக்கிறோம். நீங்கள் அங்கே போய் நீங்கள் பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். 10 யூனிட்டுக்கான most important top golden 2 marks questions தான் இருக்குது. ஹிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் ஜியாகிரஃபி இருக்கும், அதுக்கப்புறம் சிவிக்ஸ், அதுக்கப்புறம் எக்கனாமிக்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் 5 மார்க்ஸ் கொஸ்டின்ஸ் கொடுத்துருப்போம். ஹிஸ்ட்ரி, ஜியாகிரஃபி, சிவிக்ஸ், எக்கனாமிக்ஸு கொடுத்துருக்க எல்லா கொஸ்டின்ஸையும் தரவாக ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஸ்டிங்கிஷ் இருக்கும், டிஸ்டிங்கிஷ் கொஸ்டின்ஸ் இருக்கும், கிவ் ரீசனிங் கொஸ்டின்ஸ் இருக்கும், டைம்லைன் இருக்கும், வேர்ல்டு மேப் இருக்கும், அப்புறம் தமிழ்நாடு மேப் இருக்கும். அந்த ஃபில் இன் த பிளாங்க்ஸில் கேட்குற இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் தரவாக ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இது ஃபுல்லாக தரவாக ப்ரிப்பேர் பண்ணிட்டாலே ஷோராக நீங்கள் 10 2 மார்க்ஸ் அட்டன் பண்ணிடலாம், 10 5 மார்க்ஸ் அட்டன் பண்ணிடலாம், 2 8 மார்க்ஸையும் அட்டன் பண்ணிடலாம். புக் பேக்கில் இருக்க 1 மார்க்ஸ் ஃபுல்லாக தரவாக ப்ரிப்பேர் பண்ணிட்டிங்கன்னா 14 1 மார்க்ஸ்லேருந்து எப்படியும் 12 1 மார்க்ஸ் வந்து புக் பேக்லேருந்தே வந்துடும். 2 1 மார்க்ஸ் தான், 2 or 3 1 marks வந்து நியூ கொஸ்டின் இல்லைனா புக் இன்சைட்லேருந்து கேட்பாங்க. அது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்லேருந்து நீங்கள் ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க, அதுலேருந்து கொஸ்டின்ஸ் வரும். ஸோ ஈஸியாக 1 மார்க்ஸ்லேயும் 14 1 மார்க்ஸும் ரைட்டாக அட்டன் பண்ணிடலாம். பேலன்ஸ் இருக்க 2 மார்க்ஸ், 5 மார்க்ஸ், 8 மார்க்ஸாக இது இந்த பிடிஎஃப்பில் இருக்க எல்லா கொஸ்டின்ஸையும் தரவாக ப்ரிப்பேர் பண்ணாலே போதும். கண்டிப்பாக நீங்கள் centum ஸ்கோர் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கொடுத்துருக்க எல்லா கொஸ்டின்ஸையும் தரவாக ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எக்ஸாமுக்கு தேவையான எல்லா இம்பார்ட்டன்ட் வீடியோவை இந்த சேனலில் அப்டேட் பண்ணுறோம், பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த பவுண்ட்ரிஸ் ஆஃப் தமிழ்நாடுலாம் அடிக்கடி கேட்குற கொஸ்டின்ஸு. இது வரைக்கும் 2 மார்க்ஸும் 5 மார்க்ஸும் ப்ரிப்பேரே பண்ணாதவங்க என்ன பண்ணணும்னா, ஹிஸ்ட்ரியில் இருக்க ஃபஸ்ட்டு 5 லெசனில் இருக்க 2 மார்க்ஸையாச்சும் கவரப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டு 2 சாப்டர்ஸு 9, 10, அதே மாதிரி சிவிக்ஸு, ஜியாகிரஃபி, எக்கனாமிக்ஸு ஃபஸ்ட்டு 5 தரவாக ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு லாஸ்ட்டு 2 நீங்கள் லாஸ்ட்டு 2 ஆர் 1 சாப்டர்ஸை கவரப் பண்ணிட்டாலே நீங்கள் 10 2 மார்க்ஸையும் அட்டன் பண்ணிடலாம். ஸ்லோ லேர்னர்ஸ்க்காக அப்படி சொன்னால், மற்றபடி ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்ணுறவங்க கொடுத்துருக்க எல்லா கொஸ்டின்ஸையும், எல்லா சாப்டர்ஸில் இருக்க எல்லா கொஸ்டின்ஸையும் தரவாக ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்பாங்கன்னு தெரியாது. ஸோ எந்த கொஸ்டினையும் ஸ்கிப் பண்ணாமல் எல்லா கொஸ்டின்ஸையும் தரவாக ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் 2 மார்க்ஸும் 5 மார்க்ஸும் படிக்காதவங்களுக்காக அப்படி சொன்னேன். ஃபஸ்ட்டு ஃபைவ் சாப்டர்ஸ் வந்து ஃபிங்கர் டிப்ஸில் இருக்கணும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டு 2 சாப்டர்ஸ் வந்து ஃபிங்கர் டிப்ஸில் இருந்தாலே போதும். அதுலேருந்து கொஸ்டின்ஸ் வர சான்ஸ் இருக்குது. ஸோ ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக சொன்னேன். ஸோ ஸ்லோ லேர்னர்ஸ், அதுக்கப்புறம் ஃபெயில் ஆகிடுவேன் நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இதில் இருக்க கொஸ்டின்ஸை கவரப் பண்ணாலே போதும். நீங்கள் ஈஸியாக பாஸும் பண்ணிடலாம், நல்லா மார்க்கும் ஸ்கோர் பண்ணலாம். டாப்பர்ஸும் இதில் கொடுத்துருக்க ஒரு கொஸ்டினையும் ஸ்கிப் பண்ணாமல் படிச்சிங்கன்னா சென்டம் மார்க் நீங்கள் கண்டிப்பாக ஷோராக எடுத்துடலாம். இப்போ 5 மார்க்ஸ்க்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் இருக்குது, யூனிட் வைஸ் இருக்குது. ஸோ கொடுத்துருக்க எல்லா கொஸ்டின்ஸையும் தரவாக ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் டிஸ்டிங்கிஷ் கொஸ்டின்ஸ் இருக்கும், ரீசனிங் கொஸ்டின்ஸ் இருக்கும், கிவ் ரீசன் கொஸ்டின்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் time line, world map, Tamil Nadu map, river, அது எல்லாமே இம்பார்ட்டன்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து எல்லாத்தையும் தரவாக ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நல்லா எக்ஸாம் பண்ணுங்கள். Thank you, all the best.